ஏன் அவரு அமெரிக்க வர்த்தக ஆலோசகர் அப்படி அந்த வார்த்தையை சொன்னாருன்னு. அது மட்டும் இல்ல, சுதந்திர இந்தியாவுல அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் டி டி கிருஷ்ணமாச்சாரி என்ற ஒரு பார்ப்பனர் தான் முதல் நிதி அமைச்சராக அவர் வந்து இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு காலகட்டத்திலேயே அவர் வந்து நிதியமைச்சரா இருந்திருக்காரு. இந்த நேரத்துல என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் நிதியமைச்சரா இருந்திருக்கும் போது ஹரிதாஸ் முத்ரா என்ற பெயர்ல ஒரு தனியார் நிறுவனத்துக்கு எல்ஐசி நிறுவனத்தை விற்பனை செய்வதற்காக ஊழல் செய்ததாக அவர் மேல குற்றச்சாட்டு வருது. இது குறித்து பாராளுமன்றத்தெல்லாம் விவாதம் பண்றாங்க. அப்போ வந்து இவரை பதவி விலக சொல்லி எதிர்கட்சிகள்லாம் கோஷம் வைக்கிறாங்க. இதனால அப்போதைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவுக்கும் பெரோஸ் காந்திக்குமே பிளவு ஏற்படுகிறது, பிரச்சனையாகிறது. இந்த நேரத்துல தான் வந்துட்டு அவர் மேல பதவி நீக்கம் செஞ்சு அவர் மேல விசாரணை கமிஷன் ஒண்ணு வைக்கிறாங்க. யார் தலைமையிலனாக்க சாக்லா கமிஷன், அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் அட்டர்னி ஜெனரல் அவருடைய தலைமையில விசாரணை கமிஷன் ஒண்ணு வச்சு டி டி கே கிருஷ்ணமாச்சாரி மீது அந்த ஊழல் நடந்ததாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை விசாரணை செய்து உண்மைதான் என்று ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டதுனால அவர் வந்து பதவியும் விலகினார் டி டி கிருஷ்ணமாச்சாரி. இப்படி சுதந்திர இந்தியாவிலையும் முதல் முதல் ஊழலை கண்டுபிடிச்சு ஊழலை வந்து செய்ததும் பார்ப்பனர்கள்.